எங்க பேராசிரியர் ஜவாஹிர்லாம் சட்டமன்றத்தில் தெளிவா சொன்னார், இது பதினாலு திருத்தங்கள் இல்லைங்க, நூத்தி பதினஞ்சு திருத்தம் விளக்கமா எடுத்து கொடுத்தாரு. கிட்டத்தட்ட ஒரு சட்டத்துல நூத்தி பதினஞ்சு திருத்தம்னா அந்த சட்டமே இல்லைங்க. இப்போ உடம்புல ரெண்டு தையல் போட்டா நீங்க ஓகே, உங்க உடம்பு ஃபுல்லா தையல் போட்டா நீங்க என்ன?
ஆமா, ஒரு மசோதாவை இவ்வளவு திருத்தம் பண்ணிட்டா பிரதமர்
இவ்வளவு திருத்தம் எந்த காலகட்டத்திலையும் நூற்றுக்கும் மேற்பட்ட திருத்தங்களை ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்ததே கிடையாது. அப்ப இது நீ
இல்ல டோட்டலா கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் பண்ணுவாங்க, அது அது வேற.
அதை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
ஆனா ஒரு மசோதாவை
ஒரு மசோதாவை எடுத்து நூத்தி பதினஞ்சு திருத்தமா? அப்ப இது எப்படிப்பட்ட ஒரு நோக்கம் அப்படிங்கிறது. இப்ப நீங்க சொல்ல வரீங்க, ஏழை இஸ்லாமிய மக்களுக்கு நாங்கள் உதவி செய்வதற்காகத்தான் இந்த திருத்தமே கொண்டு வரோம்.
ஆமா, அவங்க முஸ்லீம்ல ஏதோ பிரிவுகள் இருக்கலாம் போலயே, சன்னி இருக்கான், ஷியா இருக்கான், அதுல பணக்கார முஸ்லீம்கள் மட்டும் தான் வச்சுக்கிறீங்க, இல்லாதவங்க ஏழைகளுக்கு வர வாய்ப்பு இல்லாம இருக்கு. அதையெல்லாம் ஒழித்து விட்டு சன்னி ஷியா அது இதெல்லாம் இல்லாம நாங்க வக்பு வந்து ஒரே இதா கொண்டு வர போறோம் அப்படின்னா.
ஏங்க, சன்னி ஷியா பிரச்சனைய அவங்களுக்குள்ள தீர்த்துக்கிறது சரியா? நீங்க வந்து என்ன பண்ண போறீங்க?